வங்காளதேசத்தில் 2 வாரங்களாக பெய்து வரும் பருவமழையால் வெள்ளம் பெருக்கெடுத்தோடுகிறது. இதில் வீடுகள், கட்டிடங்களை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. மின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. சாலை இணைப்பு துண்டிக்கப்பட்டு போக்குவரத்து பாதிப்பு உள்ளிட்டவற்றால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. வெள்ளத்தில் சிக்கி 59 பேர் வரை பலியாகியுள்ளார்கள். இதில் அதிக அளவான பெனி மாவட்டத்தில் 23 பேரும், கமெல்லா மாவட்டத்தில் 14 பேரும் உயிரிழந்துள்ளனர். 11 மாவட்டங்களில் உள்ள நகராட்சி பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் 54 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வெள்ள பாதிப்புக்கு ஆளாகியுள்ளனர். 40 லட்சம் பேர் வரை 3900க்கும் மேற்பட்ட நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு உணவு, குடிநீர் மற்றும் மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. எனினும் போதிய தூய்மையான குடிநீர் கிடைக்காத சூழலில் தொற்று நோய் பரவக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.